தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்டம் தமிழ் சொல்லா என்று ஒரு உறவு கேட்டிருந்தார். அதற்கான தேடுதலின் போது கிடைத்த தகவல்களை உங்களுக்கு இக்காணொளியில் பகிர்கின்றேன். நான் இத்தேடுதலில் பயன்படுத்திய நூல்கள் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்களின் நூல்கள், செந்தமிழ் அந்தணர் முதுமுனைவர் இளங்குமரனார் அவர்களின் நூல்கள், தக்கார் மாசோ விக்டர் ஐயா அவர்களின் நூல்கள். மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தில் ஒரு பாடலை பார்த்தேன். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இல்நுழை கதிரின் துன் அணு புரையச் சிறியவாக பெரியோன் தெரியின் என்ற பாடல் தொடர்கின்றது. இந்த பாடலின் பொருளை இப்பொழுது பார்ப்போம். உண்டை என்பது உருண்டை அல்லது கோளம் என்பதை குறிக்கின்றது. பிறக்கம் என்றால் ஒளியை குறிக்கின்றது ஒரு பொருள், இன்னொரு பொருள் குவியலை குறிக்கின்றது. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் என்றால் ஒரு பகுதியாகிய அண்டத்தில் எண்ணற்ற கோள்கள் விண்மீன்கள் ஒரு குவியலாக காணப்படுகின்றன என்கின்றார் மாணிக்கவாசகர். அளப்பருந்தன்மை வளப்பெருங்காட்சி என்றால் அளக்க முடியாத அளவு தன்மையுடையது, வளம் பொருந்திய காட்சிகள் உள்ளது என்று பொருள். ஒன்றனுக்கொன்று நின்று எழில் பகரின், விண்மீன்களும் கோள்களும் ஒன்றுக்கொன்று நின்று அழகுற காண்கின்றன என்கின்றார். 101 கோடியின் மேற்பட விரிந்தன எனில் எண்ணில் அடங்காதது என்பதை குறிப்பதற்காக 101 கோடியின் மேற்பட விரிந்தன என்கின்றார். இல்நுழை கதிரின் துண்ணணு புரைய என்றால் வீட்டின் ஒரு துளை வழியே வரும் சூரிய கதிரொளி அங்குள்ள தூசுகளை எப்படி மிதந்து கொண்டிருப்பதை காட்டுகின்றதோ அதுபோலதான் அண்டத்தில் கோள்களும் விண்மீன்களும் மிதந்து கொண்டே இருக்கின்றன என்று குறிப்பிடுகின்றார். அண்டம் மிக பரந்தது, விரிந்தது, மாந்தனின் புரிதலுக்கு அப்பாற்பட்டது என்று சொல்லிய பின்னர் அவ்வளவு பெரிய அண்டமானது இறைவனின் படைப்பில் ஒப்பிடுகையில் மிகச் சிறியதே என்கின்றார். இறை மறுப்போராக இருந்தால் நீங்கள் இயற்கை என்று வைத்துக் கொள்ளலாம். சொற்களின் பொருளை விளக்க பக்கத்திலும் கொடுத்துள்ளேன். அண் என்ற வேர்ச்சொல்லிற்கு மேல், மேல்புறம் என்ற ஒரு பொருளும், நெருக்கம், நெருங்குதல் என்ற ஒரு பொருளும் உண்டு. மேல், மேல்புறம் என்பதற்கான அடியொற்றி பிறந்த சொற்கள் அன்னம் மேல்வாயை குறிக்கின்றது. ஆங்கிலத்தில் இதனை பேலட் என்கின்றனர். அன்பல் என்றால் மேல் பல்லை குறிக்கின்றது. அதேபோல் அண்ணன் மேலோர் மூத்தோர், அண்ணல் பெருமையர் சிறந்தவர், கடவுள், அரசன் போன்ற பொருள்கள் உண்டு. நெருக்கம் நெருங்குதல் பொருளில் அண்மை என்றால் நெருங்கியுள்ள நிலையை குறிக்கின்றது. அதேபோல் அண்முதல் என்றாலும் நெருங்கியுள்ள நிலையை குறிக்கும். அண், அண்டு, அண்டு கூட்டலாம் அண்டம் என்ற சொல் உருவாகும். அண்டம் என்றால் நெருங்கியுள்ள விண்மீன்கள், கோள்களை குறிக்கும். அண்டம் என்பதற்கு விதை, முட்டை, உலகம் என்பன போன்ற பொருள்களும் உண்டு. அதற்கான காரணம் இவைகளும் கோள உருவங்களில் அல்லது நீள்கோள உருவங்களில் இருப்பதால். அண்டம் என்ற சொல் நெருக்கம் என்பதை குறிக்கும் பொழுது விண்மீன்களையும் கோள்களையும் நாம் நெருங்கி உள்ளனவாக எடுத்துக்கொள்ள முடியுமா என்ற ஒரு வினா தோன்றும். நம் சூரிய மண்டலம் இடம்பெற்றுள்ள ஆங்கிலத்தில் கேலக்சி என்று சொல்லப்படுகின்ற விண்மீன் திரளின் பெயர் மில்கி வே கேலக்சி என்பதாகும். பால்வெளி திரள். பால்வெளி திரளிலேயே 10,000 கோடியிலிருந்து 40,000 கோடி விண்மீன்களும் கோள்களும் இடம்பெற்றுள்ளன என்று கணித்துள்ளனர். இத்தனை எண்ணிக்கையில் அவை ஒன்றுபட்டு இருப்பதுதான் திரட்சியை குறிக்கின்றது. விண்மீன் திரள்களின் தொகுப்பைத்தான் ஆங்கிலத்தில் கிளஸ்டர் ஆஃப் கேலக்சிஸ் என்கின்றனர். இந்த கிளஸ்டர் ஆஃப் கேலக்சிஸ் விண்மீன் திரள்கள் பெருந்திரள்களாக உருவெடுத்து, அதாவது சூப்பர் கிளஸ்டர் என்று சொல்கின்றனர். சூப்பர் கிளஸ்டராக உருவெடுத்து அவற்றின் தொகுப்பே அண்டத்தை குறிப்பதாக குறிக்கின்றனர். இவற்றை விளக்குவதற்கான படங்களையும் காணொளியில் பகிர்கின்றேன். கூடுதல் தகவல்களுக்கு இக்காணொளிகளின் இணைப்பை விளக்க பகுதியில் கொடுக்கின்றேன். யூனிவர்ஸ் என்று சொல்லப்படுகின்றவைத்தான் நாம் அண்டம், பேரண்டம் என்பன போன்ற சொற்களை பயன்படுத்தி சொல்கின்றோம். எனவே வேறு விளக்கங்களின்படி அண்டம் என்பதும் தூய தமிழ் சொல்தான். நன்றி, வணக்கம்.